பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்புக்குரிய இஸ்திகஃபார் துவாவை ஓத போகிறோம். நிச்சயமாக இந்த சிறப்புக்குரிய ரஜப் மாதத்தில் இந்த துவாவை ஓதுங்க. ஏன்னா ஒவ்வொரு சிறப்பான மாசத்துலையும் நபி அவர்கள் என்ன பண்ணுவாங்க, சிறப்பான நாட்கள், சிறப்பான வாரங்கள், சிறப்பான மாதங்கள் வரும்போதெல்லாம் பாவ மன்னிப்பே தான் முன்னுரிமை கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லைலத்துல் கதிருக்கும் நபி அவர்கள் கற்றுக் கொடுத்த துவா பாவ மன்னிப்பு துவா தான். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையுமே நபி அவர்கள் பாவ மன்னிப்பை முன்னுரிமை கொடுப்பாங்க. ஏன்னா பாவத்தை கழிச்சிட்டாவே போதும், நன்மைகள் என்ன இருக்கும், மீதம் நம்ம இடத்துல இருக்கும், அது நம்மளே சொர்க்கத்துக்கு கொண்டு போயிடும். அதாவது இவ்வளோ நன்மை செஞ்சிருந்தாதான் நம்ம சொர்க்கத்துக்குள்ள போகணும் அப்படின்னு இல்லை, பாவங்கள் இல்லாம இருந்தாவே நம்ம போயிடுவோம். நன்மைகள்ல நீங்க என்ன பண்ணலாம், எவ்வளோ வேணா செய்யலாம், நிறைய சுன்னத்து செய்யலாம், நிறைய நஃபில் செய்யலாம். ஆனா பாவங்கள் இல்லாம இருந்தாதான் அந்த சுன்னத்து நஃபிலுமே என்ன ஆகும், நம்மளிடத்துல வந்து நீடிக்கும். அப்ப நன்மைகளை வந்து அதிகமா செய்வதை விட பாவ மன்னிப்பு கேட்பது பாவத்தையும் கழிச்சு அதுக்கு பகரமாக நன்மையும் கொடுக்கறதுனால ஒரே விஷயத்துல ரெண்டு தேவைகளை அடைந்து கொள்ள முடியும். அதனால வந்து இஸ்திகஃபார் ஓதுங்க, தேவைகள் நிறைவேறும், பாவங்கள் மன்னிக்கப்படும், அல்லாஹுடைய கருணை கிடைக்கும், ரிசுக் அபிவிருத்தியாகும், தேவைகளுக்கு ஆன வழிகளையும் உதவிகளையும் அல்லாஹ் வந்து காமிச்சு கொடுப்பான். இன்ஷா அல்லாஹ் நம்ம அதுவும் இந்த சிறப்புக்குரிய மாதம் எப்படிப்பட்ட மாதம், புனிதமாக்கப்பட்ட மாதம், புனிதமாக்கப்பட்ட மாதத்துல எல்லாம் நம்ம அதிகமா நல்லமல் செய்து பாவத்திலிருந்து விடுதலை பெற்றுக்கொண்டோம்னா ரமலான் வரும்போது என்ன ஆகும், நமக்கு இது இன்னும் வந்து அதிக அதிக நன்மையை கொடுப்பதற்கு காரணமா இருக்கும். நமக்கு மட்டும் இல்லை, நம்ம குடும்பத்துக்கும் சேர்ந்து நம்ம பாவ மன்னிப்பு கேட்கணும். இந்த ஒரு பாவ மன்னிப்பு நமக்கும் நம்மளுடைய சந்ததிகள், நம்மளுடைய பெற்றோர்களுக்கும் கேட்கக்கூடியது. ரப்பனக ஃபிர்லி வலிவாலிதைய வலில் முஹ்மினீன யௌம யக்கூமுல் ஹிசாபு. அதாவது அல்லாஹ்விடத்துல யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடுவாயாக, என்னுடைய குடும்பத்தை என்னுடைய பெற்றோரை மன்னித்து விடுவாயாக, முஹ்மீனானவர்களை மன்னித்து விடுவாயாக, இன்னும் எங்களுடைய கியாமத் நாள் எழு எழுப்புவேல அந்த சமயத்துல என்னை என்ன பண்ணக்கூடாது, நீ எந்த கேள்வியும் கேட்காம அந்த சமயத்துல என்னை மன்னிச்சிருன்னு கேட்கணும். ஏன்னா அல்லாஹ் இப்ப நம்மளை மன்னிச்சிருக்கானா மன்னிக்கலையான்னு நமக்கு என்ன தெரியாது, இப்ப தெரியாது. ஆனா மறுமை நாள்ல என்ன தெரியும், கண்டிப்பா எல்லாருக்கும் தெரியும். மன்னிச்சிருந்தாங்கன்னா என்ன பண்ணுவான், அல்லாஹ் வந்து கேள்வி கேட்பான். கேள்வி கேட்கும் போது அவங்களுக்கு தெரிஞ்சிடும். இதை மன்னிக்காதவங்களுக்கு அல்லாஹ் வேற மாதிரி கேள்வி கேட்பான். மன்னிச்சவனுக்கு குற்றத்தை பத்தியே அல்லாஹ் விசாரிக்க மாட்டானாமா. அதனால மறுமை நாள்ல மன்னித்தவங்க மன்னிக்காதவங்க யாருன்னு சொல்லிட்டு வித்தியாசம் தெரிஞ்சிடும். அவர்களுக்கு நிறைய அந்தஸ்து இருக்குது. அங்க வந்து பாத்தீங்கன்னா அர்ஷுடைய நிழல் இருக்கும், மேக கூட்டங்கள் இருக்கும், அங்க அதே மாதிரி சூரியன் இருக்கும். தப்பு செஞ்சவங்க சூரியனுடைய வெப்பத்துல மூழ்குவாங்க, நல்லது செஞ்சவங்க அர்ஷுடைய நிழல்ல வந்து என்ன பண்ணுவாங்க, நிழலாடுவாங்க. அந்த மாதிரி வந்து நன்மை தீமையை வந்து அப்ப கண்டுபிடிச்சிடலாம். அதனால அந்த எவுமை எக்கூமுல் ஹிசாபு எழுப்பப்படக்கூடிய நாள் இருக்கே, அந்த நாளில் என்னை மன்னித்து விடுவாயாக ரஹ்மானே அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் இடத்துல கேட்கிறோம். அல்லாஹ் வந்து சொல்றான், என் மீது நம்பிக்கை இழக்காமல் பாவ மன்னிப்பு கேளுங்கள், நிச்சயமாக உங்களுடைய பாவங்களை நான் மன்னிக்கிறேன். என்னுடைய பாவம் அப்படிங்கிறது அல்லாஹுடைய கருணைக்கு முன்னாடி ஒண்ணுமே இல்லைங்கிற நம்பிக்கையோட நீங்க கேளுங்க. கண்டிப்பா அல்லாஹுடத்திலிருந்து பாவ மன்னிப்பு கிடைக்கும். ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பின்னாடி முடிந்தால் இதை என்ன பண்ணிருங்க, ஓதிக்கொண்டே இருங்க. ஏன்னா இந்த நாள் ரொம்ப சிறப்பான நாளா இருக்கு, சிறப்பான மாதமா இருக்கு, துவாக்கள் கபூலாகி கொண்டு இருக்கக்கூடிய நேரமா இருக்கிறதுனால அப்பப்ப பிரிச்சு பிரிச்சு ஓதுங்க. ஒவ்வொரு தடவையும் ஒரு பதிமூணு முறை என்ன பண்ணுங்க, இதை ஓதி முடிங்க. நபி அவர்களே ஒரு நாளைக்கு எழுபதுல இருந்து நூறு முறை பாவம் மன்னிப்பு கேட்டிருக்காங்க. நாமெல்லாம் வந்து பாவமே செஞ்சுட்டு இருக்கோம். இன்னும் அதிகமாக நம்ம வந்து அமல் செய்யணும் இதையெல்லாம். ஆனா நம்ம இஸ்திகஃபார் மேலாம் அதிகமா கவனம் செலுத்துறதே இல்லை. இஸ்திகஃபார் ஒன்றே போதும், உங்க தேவைகள் அனைத்தையுமே உங்களிடத்துல இழுத்து இழுத்து கொண்டு வந்து விடும். அதுவும் இந்த மாசத்துல நம்ம சிறப்புக்குரிய அமல்களை எல்லாம் போட்டுட்டு இருக்கோம். தொடர்ச்சியா அதெல்லாம் பார்த்து அமல் செய்து கொள்ளுங்க. குறுகிய நேரத்துல ஒரு சிறந்த அமல்களை தொகுத்து கொடுத்துட்டு இருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க, ஹைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப் இருக்கு, ஒரு ஹதியாவாக என்ன பண்ணிக்கோங்க, அதுல ஜாயின் பண்ணிக்கோங்க. அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததை தருவானாக. உங்கள் அனைவருக்காக நாங்கள் துவா செய்து கொண்டுதான் இருக்கோம். உங்க துவால எங்களையும் சேர்த்துக் கொள்ளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.